SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான இரண்டு கிர் க்ராஸ் சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த கிர் கிராஸ் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து கிர் கிராஸ் மாடுங்க. தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஜைஜாண்டிக்கான மாடுங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு, நல்ல உயரம், நல்லா நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர் பேட்ச், அட்டகாசமான ஒரு கலர் பேட்சில் இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்துருங்க. பிளாக்கு, நல்ல ஒரு ரெட்டின்னு, ஒரு ஒயிட், இந்த மாதிரியான மூன்று கலர் சேர்ந்த மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. 17 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. நல்ல பெருங்கறவை திறனில் நல்ல ஒரு கிர்கிராஸ் மாடாகவே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பால் வந்து நம்ம A2 மில்க்குக்கு டெஸ்ட்டு கொடுத்து கூட தாராளமாக செட் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்ல பெருங்கறவை திறனோடு நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட காம்பு வளம் எல்லாமே அருமையாக இருக்குங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும். அதிகபட்சமாக ஒரு 10 நாள் வரையிலும் டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு அரிதான மாடு, நல்ல சரியான சைஸில் நல்ல பெரு மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் அடி நல்லா அருமையாக எடுக்குதுங்க. நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க. நல்ல பால் நரம்போட்டம் கொண்ட மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குங்க. நல்ல பேக் வெயிட்டோட நல்ல பொருத்தமான மாடாக இருக்குது. கிளைமேட்லாம் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாருங்க. நல்ல ஒரு கிர்கிராஸ் மாடு, நல்ல வளமான மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மொதல் மாடு ரெண்டாம் நீத்து சினை மாடுனா இது ஒரு தலைச்சம் கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிர்கிராஸ் மாடு. இது ஒரு செம்புத்து காரி சினை மாடுங்க. ரெண்டே பல்லு தலைச்சங்கிடாரி, ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். தலைச்சனுக்கே ஒரு 12 லிட்டர் வரையிலும் கறவை குடிக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கரு கருன்னு இருக்குது. நல்ல ஒரு செம்பூத்து காரி மாடு, நல்ல ஒரு அருமையான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளமான கிர்கிராஸ் மாடுங்க. இந்த மாடு அடுத்த ஈத்துக்கு ஒரு 14-15 லிட்டர் கறவை கொடுக்கும். தலைச்சனுக்கே ஒரு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாட்டுக்கான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்லாமே பூ காம்புகள் தான், நல்ல வளமான காம்புகள், கறவைக்கு ஏதுவாக அருமையாக நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுங்க. நீங்கள் அடுத்தடுத்து வரும்போது பார்க்கலாம். மாட்டோட மடி எந்த அளவுக்கு நீ கொடுக்குறாங்க, மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக நிற்குது அப்படின்றதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சாதுவான குணத்தில் நல்ல ஒரு அருமையான ஒரு தலைச்ச கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஜோடி மாடுகளாக எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாம். இல்லை நான் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. மொத மாட்டுக்கான விற்பனை விலை 77,000 சொல்லியிருந்தார்னா இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 57,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான். மடிக்கூச்சம் எல்லா மாடுகள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் ரெண்டு மாடுமே. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஜோடி மாடுகள் சேர்த்து ஒரு 30 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. அவரோட காண்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.